அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் சாஸ்தானா மணிகண்டராஜ், நிறுவனர் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயாவிலிருந்து. வருகின்ற சனிக்கிழமை 13/1/2024 நமது தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயாவின் மாபெரும் 25வது மாதாந்திர வெள்ளி விழா கருத்தரங்கம் மிகவும் பிரம்மாண்டமாக பள்ளிப்பாளையம் தேவாங்கர் சமுதாய கூடத்தில் நடைபெற இருக்குங்க. இந்த கருத்தரங்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தின் தலைச்சிறந்த ஜோதிடர்கள் பலர் பேர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்ள இருக்காங்க. முக்கியமாக சொல்லணும்னா எங்களுடைய ஆஸ்தான குருநாதர் மருதமலை குருஜி அவர்கள் வரார். அவருடைய தலைமையின் கீழே நாளைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜோதிடத்துடைய தங்க மகன் எங்களுடைய தங்கப்பாண்டியன் ஐயா அவர்கள் வரார். நிறைய ஜோதிடர்கள் பண்டிட் பாலசுப்ரமணியம், வல்லரசு தினேஷ் ராஜா, வாஸ்து ஈஸ்வரன், பாலாஜி ஹாசன், சதயம் மீனாட்சி சுந்தரம் ஐயா, என்ஜி குமரன் ஐயா, பவளக்கண்ணன் ஐயா, இன்னும் நிறைய ஜாமவான்கள் வராங்க. வாழ்த்துறை தெரிவதற்காக எங்களுடைய நண்பர் பரணி பாரதி, சிவகாளீஸ்வரன், ராஜநிலை ராஜசேகர் ஐயா, மீனாட்சி வெங்கடேசன் அக்கா, இந்த மாதிரி நிறைய நபர்கள் வராங்க. இன்னும் சிறப்பு வாய்ந்த ஜோதிடர்கள் அலங்கரிக்கக்கூடிய இந்த மாபெரும் சங்கமம் நாளை சனிக்கிழமை அன்று உங்களுக்கு மிகவும் பிரம்மாண்டமாக பள்ளிப்பாளையம் தேவாங்க சமுதாய கூடத்தில் நடக்க இருக்குங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் நம்மளுடைய தர்மசாஸ்திரமுடைய மாதாந்திர கேலண்டர் இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே இதில் இருக்கும். நீங்கள் வந்து ஒரு ஜோதிடராக நீங்கள் என்னென்ன பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அதில் எல்லாத்தையும் கொடுத்துருக்குறோம் நாங்கள். சந்திராஷ்டமத்திலிருந்து எல்லாமே இந்த மாதாந்திர கேலண்டரில் இருக்கும். அற்புதமான ஒரு கேலண்டர். ஸோ இதை வந்து எல்லாத்துக்கும் இலவசமாக கொடுக்குறோம். அறுசுவை உணவு, தேநீருடன் அனுமதி இலவசம். இந்த அரிய வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. நேரில் வாங்க. நிறைய ஜோதிட தகவல்களை பெற்றுக்கொண்டு ஜோதிடத்தை வளர்ப்பதற்கு நாம் ஒரு அச்சாணியாக இருக்கிறதுக்கு இந்த நிறைய பாடுபடணும். வார வாரம் ஆர வாரம் 135 வாரங்கள் முடிந்தது. அதே போல் 106 வாரங்கள் ஒரு கேள்விக்கு ஒரு பதில் நிகழ்ச்சி நிறைவாக பண்ணியிருக்கோம். அதை தொடர்ந்து 2 ஆண்டு விழா நடத்தியிருக்கோம். மூன்றாவது ஆண்டு விழா வரக்கூடிய பிப்ரவரி 24, 25 தமிழகம் இதுவரை கண்டிடாத அதிநுட்பமான டிஜிட்டல் முறையில் மிகவும் வரவேற்கத்தக்க வகையில் ஜோதிடர்களை கௌரவப்படுத்தும் பிரம்மாண்ட விழாவாகவும் மாணவர்களை அங்கீகரிக்கக்கூடிய மிக நுட்பமான விழாவாகவும் இந்த விழா நடக்க இருக்கிறதுங்க. இதுக்கு எல்லாரும் குடும்பத்தோட வாங்க. வருகின்ற அனைவருக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒரு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்களுடைய சிவகாளீஸ்வரன் அவர்கள் கையால் இயற்றப்பட்ட தாந்திரிக, அதாவது தனவசிய தகடு வந்து இந்த தடவை கொடுக்குறோம். ஏன்னா லாஸ்ட் இயர் நிறைய பேருக்கு கொடுத்து நிறைய சக்ஸஸ், நிறைய என்ன பரவாயில்ல சார், எனக்கு நிறைய மணி இன்க்ரிமெண்ட் வந்திருக்கு, டெவலப்மெண்ட் இருக்குன்னு என்கிட்ட சொல்லியிருக்காங்க. அதனால போன தடவை மாணவர்களுக்கும் சிறப்பு விருந்தினர்களுக்கு மட்டுமே கொடுத்தோம். இந்த தடவை வந்து வருகின்ற எல்லாருக்கும் கொடுக்கலாம்னு பிளான் பண்ணியாச்சுங்க. ஸோ இதையும் இப்பயே நோட் பண்ணிக்கோங்க. உங்களை வந்து நாளையும் மாநாட்டிலும் சந்திக்கிறேன் நேரில். ஜோதிடத்தை வளர்ப்போம், ஜோதிடத்தை உயிர் மூச்சாக நேசிப்போம். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும். வாழ்த்துக்கள். நன்றி.